மகிழ்வான தருணம். ஒவ்வொரு நாளும் மகிழ்வான தருணம் தான். இன்றைக்கும் சிறப்பான தருணம். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய எதிர்கால நல்ல வாழ்த்துக்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று மனமுவந்து உங்களை வாழ்த்துகிறேன். பின்னர் பத்தாம் வகுப்பு முடிச்சிட்டீங்க, நீ அடுத்து என்னது? ரெண்டு மாதம் லீவ் இருக்குது, அப்படிதானே? ஒரு வாரம் ஃப்ரீயாக இருந்துட்டு பாக்கி உள்ள நாட்கள் கொஞ்சம் வேலை தான் செய்ய முடியும்னா செய்யுங்க. வருமானம் கிடைக்கணும்னா கிடைக்கிற கிடைக்கிற வேலை இருந்துச்சுன்னா, வருமானம் கிடைக்கிற வேலை இருந்துச்சுன்னா செய்யுங்க. அந்த பணத்தை சேமித்து வைங்க. அடுத்து நீங்கள் அட்மிஷன் போவதற்கு அந்த பணம் உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் பல தேவைகளுக்கும் மிகுந்த உதவியாக இருக்கும். சரியா? ரிசல்ட் வந்த உடனே நேராக ஸ்கூலுக்கு வாங்க. அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லி ஆலோசனை வேணும்னா நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்கலாம். ப்ளஸ் ஒன் சேர்றவங்க கண்டிப்பாக சரியான இடங்களில் அப்ளிகேஷன் கொடு கொடுக்கணும். ப்ளஸ் டூ படிக்க உங்களுக்கு முடியலை, ஐடிஐ படிக்கணும், இல்லை பாலிடெக்னிக் படிக்கணும், தேவையான ஆலோசனைகள் வேணும்னா வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். இது உங்களுடைய வாழ்வில் ஒரு திருப்பு முறை, ஒரு டேர்னிங் பாயிண்ட். எந்த ஜாபை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையை என்ன செய்யும் என்ன செய்யும் சிறப்பாக்கும். சிறப்பான தொழில் எடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாகும். அப்போ எப்படிப்பட்ட என்ன வகையான ஆலோசனை வேணாலும் நம்முடைய முதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் மட்டும் இருக்காங்க. நீங்கள் நம்ம ஸ்கூலுக்கு வரலாம், கேட்கலாம். பின்ன வேறு ஸ்தாபனங்களை படிச்சுட்டு போனாலும் நம்ம ஸ்கூலுக்கு நீங்கள் வரலாம். நல்ல பண்போடு நீங்கள் படிங்க, உங்கள் வாழ்க்கை இனிதாக அமையட்டும். தினந்தோறும் உங்களை அசம்பிளியில் கூட்டுன்னு நான் டெய்லி சொல்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்னா, எக்ஸாம் முடிஞ்சு எல்லாருடைய சட்டையும் கிழிச்சிங்க. அது நல்ல பழக்கம் இல்லை. அது நிகழ்ச்சி நீ வேண்டாம்னு சொல்லி வச்சுருந்தேன் மனசில். அப்படி எதுக்கு ஓரோ சட்டையை கிழிக்கிறீங்க? எல்லா யூனிஃபார்ம் எல்லாரும் சட்டை கிழிச்சு எது கிழிச்சிங்க? அப்படிப்பட்ட பண்புகள் நம்மளோட வாழ்வில் காணப்படக்கூடாது. சாதக பண்புகள் நம்ம மன மனசில் இருக்கணும். நல்ல பண்புகள் படிங்க. நல்ல குடிமகனாக நல்ல எதிர்காலம் உங்களுக்கு நல்லா அமையட்டும். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.